என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கவிதையின் தலைப்பு உனது செயலால் வெற்றியாய் மாறும். இது இளைஞர்களுக்கான வெடிப்பு துடிப்பு. நான் இளைஞர்களை அதிகமாய் விமர்சிப்பதின் நோக்கமே அவர்களிடம் இருக்கும் ஒரு அபரிதமான வேகம், விவேகம், ஒரு வளர்ச்சிக்கான உந்துதல், கிளர்ச்சிக்கான உணர்ச்சிகள், இவைகள் அனைத்தும் இளமையின் அங்குசமாய் இருக்கையில் அவர்களின் திறமையை அவர்களே அறியாமல் கெட்ட வழிகளில் போதையின் சூட்சமத்திற்கும் இன்னும் பிற பிற கஞ்சா போதை வகைகளுக்கு அடிமையாகி சிரமப்பட்டு அவர்களின் எதிர்காலத்தை அவர்களே அழித்து கொண்டு வருகிறார்கள். அவையெல்லாம் தாண்டி அவர்களிடம் உள்ள திறமை எப்படிப்பட்டது என்பதை இந்த கவிதையில் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். நான் ஒவ்வொரு தலைப்பை பற்றியும் பேசுவதென்றால் நிறைய நேரம் பேசுவேன். ஆனால் அதற்கான கால அவகாசம், அதை பார்க்கக்கூடிய ஆர்வம் இன்றைய காலகட்டத்தில் இளையதள வாசிகளிடம் மிக மிக குறைவு. அதன் பொருட்டே நான் என்னுடைய கருத்துக்களை மிக மிக சுருக்கமாக நாலு நிமிடம் அல்லது அஞ்சு நிமிடங்களில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகிறேன். அதற்காகத்தான் நான் நிறைய விஷயங்களை சில வடிவங்களில் அது உங்களுக்கு கேட்கையில் பார்க்கையில் தொடர்ச்சியாக கூட இருக்கலாம். அதுவும் உண்மைதான். என்னுடைய கருத்தின் பதிவு என்பது யாரையும் துன்புறுத்தவோ மனங்களை துயரப்படுத்தவோ எழுதுவதற்கு இல்லை. நான் சொல்வதும் இல்லை, அதை நோக்கி நான் செல்வதும் இல்லை. காரணம், இன்று எல்லா வசதியும் மனித இனத்திடம் இருக்கிறது. அவர்கள் நினைத்த மாதத்தில், நினைத்த நேரத்தில் அவர்களால் எதையும் செய்து முடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இளைஞர்களின் நோக்கமும் தாக்கமும் ஏன் கெட்ட வழிகளில் செல்லுகிறது என்பதை வலியுறுத்தி தான் நான் பல தலைப்புகளில் பேசியிருக்கிறேன். இந்த கவிதை இளைஞர்களின் வெடிப்பை வெளிக்காட்டி வெற்றி பெற வேண்டும் என்பதை உணர்த்துவதாய் அமைந்த கவிதை. இதில் நான் ஏன் சில நிமிடங்கள் உங்களுடன் என்னை பற்றி விமர்சிக்கிறேன் என்றால், என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் போதை மயக்கம் அது இது அது இதுண்டு எழுதுகிறானே பேசுகிறானே என்று நீங்கள் நினைக்கலாம். மற்ற போலியான விளம்பரங்களை, மற்ற வழிகளை பெருமைப்பட பேசுவதற்கு, எழுதுவதற்கு, விளம்பரம் தேடி சம்பாதிப்பதற்கு நிறைய எழுத்தாளர்களை மட்டுமல்ல, நிறைய பேச்சாளர்களும் நிறைய போலி முகங்களும் உங்களுடன் காணப்பட்டு வருகிறது. நீங்களும் அறிவீர்கள். நான் அதற்கு விளக்காய் நான் அனுபவித்த, நான் காண்கின்ற சமூகத்தில் சீர்கேடாய் எழுகின்றவைகளையே நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அதனால் இந்த கவிதைக்கு முன் சில நிமிடங்களை சேர்த்து எடுத்துக்கொண்டேன். அதற்காக உங்களிடம் நான் தயவு கூற கடமைப்பட்டு இருக்கிறேன். இந்த கவிதையை நீங்கள் பொறுமையாய் கேளுங்கள். அதற்கு மாற்றாய் மருந்தாய் இருக்கும் என்பது எத்தனை உண்மை என்பதை நீங்களே உணர்வீர்கள். இந்த கவிதையின் தலைப்பு உனது செயலால் வெற்றியாய் மாறும். உனது செயலால் வெற்றியாய் மாறும். உன்னில் வெற்றியின் வெறி எரியட்டும், அது உன் கண்ணிலும் தெரியட்டும். இளைஞனே, உன்னில் வெற்றியின் வெறி எரியட்டும், அது உன் கண்ணிலும் தெரியட்டும். சமூகம் உன் நிலையை புரியட்டும். இந்த உலகம் உனது திறமையை அறியட்டும். உன் சமூகம் உன் திறமையை புரியட்டும். இந்த உலகம் உனது திறமையை அறியட்டும். இதற்கு உன் உணர்வு விழிக்கட்டும். அது உனது மனச்சோர்வை அளிக்கட்டும்.
இதற்கு உன் உணர்வு விழிக்கட்டும், அது உனது மனச்சோர்வை அளிக்கட்டும். சோர்வு என்பது ஒருவித நோய், இனியும் சிக்காதே இளைஞனே அதற்குள் போய். சோர்வு என்பது ஒருவித நோய், இனியும் சிக்காதே இளைஞனே அதற்குள் போய். மனதிற்கு வலிமையை கொடுக்கும் ஊக்கம், மனம் கொள்ளக்கூடாது ஏக்கம். இளைஞனே, உன் மனதிற்கு வலிமையை கொடுக்கும் ஊக்கம், மனம் கொள்ளக்கூடாது ஏக்கம். வலிமையை எதையும் எதிர்க்கும், அது தீமைகளையும் எதிர்த்து ஜெயிக்கும். வலிமையை எதையும் எதிர்க்கும், அது தீமைகளையும் எதிர்த்து ஜெயிக்கும். மின்னலாய் இயங்கட்டும் செயல்கள், இதன் பொருட்டு தொடரட்டும் வெற்றிகளின் வரவுகள். இளைஞனே, மின்னலாய் இயங்கட்டும் உன் செயல்கள், இதன் பொருட்டு தொடரட்டும் வெற்றிகளின் வரவுகள். இளமையே தீமைகள் இயல்பாய் நெருங்கும், ஆனால் இளமை விழித்தால் அது நொறுங்கும். இளமையை தீமைகள் இயல்பாய் நெருங்கும், ஆனால் இளமை விழித்தால் அது நொறுங்கும். இளமை என்பது வேகம், இதை கண்டாலே விலகும் எதிர்ப்புகள் யாவும். இளமை என்பது வேகம், இதை கண்டாலே விலகும் எதிர்ப்புகள் யாவும். உன் வெற்றியின் தாகம், அது உனது செயலால் வெற்றியாய் மாறும். இளைஞனே, உன் வெற்றியின் தாகம் அதுதான் உனது செயலால் வெற்றியாய் மாறும். இளைஞனே, செயல் என்பது முயற்சியின் தொடக்கம் என்பதை மறந்துவிடாதே. இளைஞனே, செயல் என்பது உன் முயற்சியின் தொடக்கம். உன் முயற்சியை தொடங்கிப்பார், எதுவும் உனக்குள் நல்லதே நடக்கும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்துவிட்டு இக்கவிதையின் முடிவுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.